வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொருட்கருணையினாலே மீண்டும் நமது தியான வகுப்புகள் ஆரம்பிக்கின்றன. அடியேனது குருநாதர் கருமாரிதாசரை வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். பொதுவாகவே கரு இல்லாத முட்டை பாழ், குரு இல்லாத வித்தை பாழ் என்பார்கள். குரு ஒரு வித்தையை சுட்டி காட்டுகிறார், ஆசிரியர் கற்றுத்தருகிறார். எனினும் குரு என்று சொல்லக்கூடியவர் சுட்டி காட்டுகிறார் எதற்காக இந்த வித்தையை கற்றுக்கொள்ள வேண்டும். வித்தை என்று சொன்னாலே விதை என்ற சொல்லிலிருந்து வருகிறது. வித்தின் ஆர் செல்ஃப் என்பதைப் போல நமக்குள் இருக்கக்கூடிய உள் ஒளி ஆற்றலை, ஒரு பேராற்றலை நாம் உணரத் துவங்க வேண்டும். மனு ஈசனாக மாற, மனு நீசனாக உள்ள இந்த உடம்பை, இது இருள் உடம்பாக இருக்கிறது, இது மருள் தேகமாகி அருள் தேகமாகுவதற்காக நமக்கு ஒரு குருவின் வழித்துணை தேவைப்படுகிறது. அடியேனுக்கும் அவ்வாறே. அப்பொழுது அடியேன் முதன் முதலிலே என் குருநாதரிடம் தியான வகுப்புகளை ஆரம்பிக்கும் பொழுது அடியேன் சொல்லித்தரக்கூடிய இந்த வகுப்புகளுக்கு ஆதாரமாக அமைவது என்பது கருமாரிதாசர் பாம்பன் சுவாமிகளிடம் கற்ற அந்த பேரருட்கருணையான ஒரு வித்தை. ஓம் காராய வண்ண மணிவண்ண கண்ண கணசங்கு சக்கரதரணீள் ஆரம்பிக்கிறதே பெருமாள்லேருந்து ஆரம்பிப்போம். அது என்ன காராய வண்ண? உலகம் முழுவதுமே வெளிச்சமும் கருமையும் சேர்ந்துத்தான் இருக்கிறது. அதுதான் சீனர்கள் இங் யாங் என்பார்கள். நாம் சிவம் சக்தி என்கின்றோம். இந்த உடம்பிலே நமக்கு அந்த அன்னை பராசக்தியும் அந்த சிவப்பரம்பொருளும் கலந்தே இயந்து நடனமாடிக்கொண்டிருக்கின்றனர், நம்மை நடமாட வைத்து கொண்டிருக்கின்றனர். கூட்டுவித்து குளிர்வித்து குளி எம்பாவாய் என்றெல்லாம் பாடியிருப்பார்கள். அதுபோல ஒவ்வொரு வினாடியும் நமக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சிவசக்தி நடனம் என்பதே நமக்கு ஒரு தியானமாக சுவாசத்திலே நிலை பெற்றிருக்கிறது. சூரியன் என்று பார்ப்போம். சூரியன் ஒரு ரதத்திலே சென்று கொண்டிருப்பார். அந்த ரதத்திலே 7 குதிரைகள் 7 வண்ணங்களில் இருக்கும். அவை 7 விதமான இசை கவிதைகளை சொல்லக்கூடிய அந்த இசை மீட்டர்னு சொல்வாங்க இல்லையா, அனுஷ்டுப் சந்தஸ் என்றெல்லாம் வார்த்தைகளாக இருக்கும். அதற்கு கயிறு போல் பின்னப்பட்டிருக்கும் நாகங்கள் முன்பு சிலர் நடனமாடிக்கொண்டிருப்பார்கள். ஆமாம், நம் முன்னும் காட்சி நடனமாடிக்கொண்டிருக்கிறது. இந்த சுவாசம் என்பது நாகம் போல அனைத்தையும் இணைத்து கொண்டிருக்கிறது, பிணைத்து கொண்டிருக்கிறது. நமக்குள் சூரியனாக உள்ளொளிர்ந்த ஆத்மாவாக அந்த பரம்பொருள் இருந்து கொண்டிருக்கிறார்.
அப்போ இந்த ஆத்மாவை பற்றி அறியக்கூடிய இந்த நிகழ்வான தியானத்தை எதற்காக செய்ய வேண்டும்? இருப்பது போலவே இருந்து விடலாமே. நான் யார் என்று எதற்காக தேட வேண்டும்? நான் யார் என்று தேடாமல் விட்டுவிட்டால் நாம் வந்த இந்த வேலை பொருளற்றதாகிவிடும். நமக்கு ஒரு பொருளை தர நாம் யார், நமக்குள் இருக்கக்கூடிய அந்த சிவப்பரம்பொருள் எது என்பதை உணர வேண்டும். அகத்தில் இருக்கக்கூடிய ஈசனை உணர்ந்தால்தான் அதற்கு பெயர் அகத்தீசனை உணர்வதாக அமையும். உள்ளுள்ள பொருளை உணராமல் வெளியிலே எதை தேடினாலும் அந்த தேடுதல் என்பது முழுமை பெறாது. முழுமை பெற வேண்டின் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த சிவத்தை தியானம் என்ற ஒரு பயிற்சியால் அன்றி வேறு எதனாலும் தொட்டுவிட முடியாது. ஈசன் எங்கோ இருக்கிறான் என்பது அல்ல, இங்கும் இருக்கிறான், நம்முள்ளும் இருக்கிறான், நலம் தருகிறான் என்று நம்பத் துவங்கிவிட்டால், நம்மை நாம் நாடத் துவங்கிவிட்டால் நாம் நினைத்த செயல்கள் அனைத்தும் தன்னால் நிகழத் துவங்கும். சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனமும் சூரியன் என்று சொல்லக்கூடிய ஆத்மாவும் ஒரு நிலையிலே இணையத் துவங்கிவிட்டால், ஓர் நிலையிலே ஒன்றுபடத் துவங்கிவிட்டால் நாம் நினைக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும் இந்த உலகிலே தோன்றத் துவங்கும். மாயை என்பதை கடந்து பார்க்க தெரிந்துவிட்டால் நாம் நினைக்கக்கூடியது நினைத்த தருணத்திலே உருவாகிவிடும். இதை தான் மேனிஃபெஸ்டேஷன் என்றெல்லாம் தற்காலத்திலே சொல்கிறார்கள். ஆசைப்படுமின் ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடாயினும் ஆசை அருமின்னா. அப்போ அந்த நிலை எப்பொழுது ஏற்படும்? தியானத்தினால் அன்றி வார்த்தைகள் கடந்த மெய்ஞானத்தை நாம் அடைந்து விட முடியாது. இந்த வகுப்பு மிக மிக முக்கியமான வகுப்பு. ஜோதிட வகுப்பு என்பதுக்கு தாண்டின ஒரு வகுப்பு அப்படின்னு சொன்னால் நான் தியானத்தை தான் சொல்லுவேன். ஏனென்றால் ஜோதிடம் என்பது கட்டம், கட்டம் என்பது ஒரு குறிப்பிட்ட வட்டத்திலே திட்டத்தை சொல்லிவிடும். எனினும் தியானம் என்பது இங்கே நந்தீஸ்வரனாக விற்றிருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் நமக்கு இடகலை பிங்கலை சுழுமுனை என்றெல்லாம் சொல்கின்றோம். கங்கா, யமுனா, சரஸ்வதி இதெல்லாம் எங்கே அப்படின்னா நமக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு. இதை பற்றிய ஒரு புரிதலை ஏற்படுத்தத்தான் இந்த ஒரு வகுப்பு.
இதில் சொல்லக்கூடிய வித்தை என்பது சுட்டிக்காட்டக்கூடிய வித்தை. எனவே முதன் முதலிலே என் குருநாதர் எனக்கு அருளிய மந்திரமான நாகேஸ்வர என் மந்திரத்தை சொல்லி வகுப்பை துவங்கப் போகிறோம். இனி அனுதினமும் வகுப்பிலே தொடர்பு கொள்வோம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே ஞானபாலாய தீமஹி தன்னோ ஸ்வர்ணபுரீச பிரச்சோதயாத். ஓம் நாகத்வஜாய வித்மஹே ஞானபாலாய தீமஹி தன்னோ நாக ஸ்வர்ணபுரீச பிரச்சோதயாத். நாகத்வஜன், நாகம் என்பது நமக்குள் உள்ளொளிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சுவாசம். சரத்தை பார்த்தவன் பரத்தை பார்ப்பான் என்பார்கள். எப்பொழுது ஒருவர் தினமும் கண்ணை மூடி ஒரு 5 நிமிடம் இந்த சுவாசம் எவ்வாறு சென்று கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க துவங்கிவிட்டாலே அவன் இறைவனை பார்க்க துவங்கிவிடுவான். சரம் என்பது நமக்குள்ளேயும் வெளியும் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சுவாச நிஸ்வாசம். சரத்தை பார்த்தவன் பரத்தை பார்ப்பான். அப்போ இந்த சரத்தை பார்க்கக்கூடிய பயிற்சியாகவும் இது அமையப்போகிறது. எனவே முதலில் அந்த தம்பிக்கலை ஐயன் என்று சொல்லக்கூடிய ஸ்தம்பனக்கலை ஐயனை வழிபட்டு இன்று முதல் மந்திரத்துடன் வகுப்புகள் மெல்லத் துவங்குகின்றன. இனி வேகமாக செல்லத் துவங்கும். சிவ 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 சிவ.